என்னதான் வெங்காயம் பார்த்து வாங்கினாலும் சின்ன சின்னமாக தான் கிடக்கு. இப்படிதான் உள்ள சின்ன சின்னமாக போடுறாங்க. பெருசு பெருசாக தான் பார்த்து வாங்கினேன், அப்படின்னு சின்ன சின்னமாக வந்துருச்சு. சின்ன வெங்காயம் தான் விலை 50 சொல்கிறாங்கன்னு பார்த்தா பெரிய வெங்காயம் அதுக்கு மேல். தக்காளி மட்டும் தான் என்னமோ இப்போதைக்கு குறைச்சிருக்கு, 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு. வெங்காயம் பூண்டு சொல்லவா வேணும், 500 ரூபாய்க்கு குறைய மாட்டேங்குது கிலோ வாங்கினேன். இந்த மனுஷன் எங்கே போனாரு? ஆளே காணணும். என்னையா எங்கேயும் போவேன் நீ? போனால் வந்தான்னு வரமாட்டேன், போய் அப்படியே செட்டில் ஆயிடுவேன். வீட்டில் ஒரு ஆள் தானே இருக்கா, போர் அடிக்குமே, பேச்சு தண்ணி கூட ஆள் இல்லைன்னு வரியா?
இங்கே இருந்தால் உன் மூஞ்சி எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்குது. அங்கேயே இருந்தாலும் நீ ஏதாச்சும் நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. தேவையா? என் வாயும் சும்மா இருக்காது.
ஆமாம் ஆமாம், என் மூஞ்சியை பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்கிறதும் செய்யும். பழசாயிடுச்சுல என் மூஞ்சி, எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, அதனால உங்களுக்கு பிடிக்காமதே போகும். புது மூஞ்சியை தேடுறதுக்கு புரியல.
பாத்தியா, வந்தோன்னு ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம், அப்புறம் உங்கள்ட்ட கேட்கணும்னு நினச்சேன், இன்சூரன்ஸில் போட்டு வச்சிருக்கீல்ல?
என்னடி திடீர்னு இன்சூரன்ஸ் பற்றி பேசுகிற? நான் எதுவும் பேசிட்டோம்னு விஷத்தை கிசத்தை வைக்க போறியாடி? சொல்லிடுடி ஏதா இருந்தாலும்.
ஆனால் ஆமாங்க, கடை வேற ஏறிக்கிட்டே போகுதா, இன்சூரன்ஸ் போட்டுருப்பீல்ல, ஏதாச்சும் வச்சு சாகடிச்சிட்டு கடனை கட்டிவிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு பார்க்குறேன்.
அடி ஆத்தாடி, உன் கையால் நீ காப்பி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்டி. என்னை கொன்று போட்டு கடனை கட்டிட்டு நீ நிம்மதியாக இருந்துருவேன்.
அட சும்மா சொன்னாங்க, இன்னைக்கு ரோட்டில் நிற்கும் போது ரெண்டு இன்சூரன்ஸ் போடுங்க இன்சூரன்ஸ் போடுங்க ரெண்டு பேரும் வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க, அதான் கேட்டேன்.
அதானே பார்த்தேன், இன்சூரன்ஸ் போட்டாச்சுன்னு என்னை சாகடிச்சிடாதடி, கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிறேன்.
அம்மா அப்பா வாடி வாடி வாடி, உன்னை காலையிலே வர சொன்னலடி, எவ்வளோ நேரம்டி? கிளம்பிட்டம்மா காலையிலே. எங்கள் மாமியார் பார்த்தா அரிசி ஊற வச்சிருச்சு, நான் மாவை மட்டும் ஆட்டி தந்துட்டு போத்தா அப்படின்னு சொன்னிச்சு. நான் ஆட்ட மாட்டோம்னு சொல்லியிருப்பேன், அப்புறம் நீ ஊருக்கே போவேணா இருன்னு சொல்லிடும். சரி அது நல்ல குணம் இருக்கும்போதே மாவை மட்டும் ஆட்டி வச்சிருன்னு ஆட்டி வச்சுட்டு ஒடியாரம்மா.
அப்படி அவசரமாக எதுக்குடி அவளை வர சொன்னேன்? உன் மயனும் மருமகனும் ஊருக்கு போகணுன்னு இங்கிட்ட வர சொல்லிட்ட போலயே. அப்படி ஆத்தாள் மகள் என்னதே ரகசியம் பேச போறிய?
அது எதுக்கு உங்களுக்கு? நாங்கள் என்னமோ பேசுவோம், உங்களுக்கு என்ன? புள்ள வராத புள்ள வந்திருக்கு, போய் மீன் கறி ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க போங்க.
முன்னாடியே சொல்ல நான் வாங்கிட்டு வந்துருப்பேன்லடி. இதுக்கு தான் வெங்காயம் வச்சுக்கிட்டு இருக்க உட்காந்து.
சும்மா அம்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதியப்பா, போங்கப்பா. எனக்கு ஈரல் வாங்கிட்டு வாங்கப்பா தனியாக. ஈரல் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு, மட்டன்லாம் வேணாம்ப்பா, சிக்கன் 65 போடுற மாதிரி நல்லா வாங்கிட்டு வாங்க. அப்புறம் பிரியாணி போடுறதுக்கு நல்ல பெரிய பீஸாக கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. முட்டை வாங்கிக்கோங்க. ஈரல் மட்டும் கொஞ்சம் நிறையாவே வாங்கிக்கங்கப்பா. இன்றைக்கி தான் அவங்களாம் இல்லை இல்லை, நம்ம மட்டும் நல்லா வச்சு சாப்பிடுவோம்.
அது எப்படி சித்ரா அப்படியே உங்க அம்மா மாதிரியே வந்துருச்சு உனக்கும் புத்தி. அவங்க போனோன்னு கருமீன் எடுத்து சமைக்கணும்னு வேகமாக வர சொல்லிட்டா பாத்தியா?
ஆமாம், புள்ள சாப்பிட்றத கண்ணு வாங்கி அவங்க வீட்டில் ஒழுங்கு ஆக்கி போடுறாங்களோ இல்லையோ தெரியல, திரும்ப இழைச்சி போயிட்டா. போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
அடியே இப்போ ஒரு வாரம் கூட லேடி அவ போய் அதுக்குள்ளே திரும்ப ஏதாச்சும் போயிட்டாங்கிற, நல்லா தான் இருக்கா.
நீ பேசாமல் கிளம்புங்க.
விரட்டிட்டு என்னதே பேசுவாங்களோ.
என்னம்மா அண்ணன் நீ இன்னும் வரலையா? தெரியலடி எப்போ வராங்களோ. நமக்கா ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் அப்பா எனக்கு தான் பண்ணுவா, நம்மள்ட்ட தான் பேசுகிறாங்க அப்படியே கிளி. என்கிட்ட கூட சொல்லலாமா, மதுரைக்கு போனால் எனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வர சொல்லுவோம் பார்த்தேன், சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டாங்க. வேணும்னே சொல்லாமல் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னால் செலவு வைப்பாங்க, ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வர சொல்லுவேன். எப்போவுமே அண்ணன்ட்ட சொல்லிட்டு தான் போகும், என்ன வேணும்னு கேட்கும். இப்போல்லாம் அதெல்லாம் கேட்கவே மாட்டேங்குது. ஆமாடி, நீ நினச்சிக்கிட்டே சரி முன்ன மாதிரி உங்கள் அண்ணங்காரையுமே இருப்பேன், இனிமேல் உனக்கு ஒன்றும் செய்ய மாட்டாண்டி. நானாக பார்த்து அதை செய்ய இதை செய்யுன்னு சொன்னா தாண்டி செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டாண்டி. எனக்கே ஒன்றும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், இதில் நீ வேறையா? என்னம்மா இப்படி சொல்கிற?
ஐயோ, நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவோம்ல நினச்சேன். சரி, இங்கே வந்து பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். அடியே, அவளே காசு பத்தலைன்னு உங்கள் அண்ணன் உட்காந்து தொங்கிக்கிட்டு இருந்தா. அவன் காசு இல்லைன்னு என்கிட்ட வந்து கேட்குறேன், என்ன சம்பளம் போடல, வச்சிருந்தா குடுமான்னு. நான் எல்லாம் கொடுத்து விட்டு இதில் உனக்கா சட்டை வாங்கிட்டு வர போகிறேன்.
என்னம்மா இப்படி சொல்கிற? சரி அம்மா, எனக்கு மிளகாப்பொடி மல்லிப்பொடிலாம் தீந்து போச்சுமா, அரைச்சி தரியா? அப்படியே கோதுமை மாவு அன்னைக்கு அரைச்ச மாவு நல்லாவே இல்லை. எனக்கு கடையில் வாங்கி அரைச்சி தர, ரேஷன் கடையில் உள்ளதை வாங்கி அரைச்சி தராத. அது சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே வர மாட்டேங்கிறது, என்னமோ ரொட்டி மாதிரி இருக்குது, சாப்பிடவும் முடியல.
ஏண்டி எல்லாத்தையும் இங்கேயே பண்ணிட்டு போறியே, அப்புறம் உன் மாமியா என்ன தாண்டி பண்ணுவா? அவளாம் அதெல்லாம் அரைக்க மாட்டாளா?
ஏன், அதெல்லாம் நல்லா அரைப்பாங்களே, அரைச்சி அப்படியே உங்கள் மகன் வீட்டுக்கு பேக் பண்ணிடுவாங்க. நீ எப்படி பண்ணுறியோ அப்படியே இது.
நீ அரைக்கும் போது கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கடி, எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொடுங்கடி. எல்லாத்துக்கும் எனக்கிட்டே வராமல் எனக்கு முன்னாடி மாதிரி வேலை செய்ய முடியலடி.
போமாங்கிட்ட, நீனே அரைச்சி கொடுமா. அதை அரைச்சாலும் நல்லா இருக்க மாட்டேங்குது பொடியெல்லாம். நீ அரைச்சி கொடுத்தா நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆனால் இதே சொல்லு. சரி வா, இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் உரி. உங்கள் அப்பா என்னென்ன வாங்கிட்டு வரேன்னு தெரியல, வந்தோன்னு வச்சு சாப்பிடும். லேட்டாச்சு, நீ விளக்கு வச்சுக்கிட்டு வர, சீக்கிரம் வேணாம்.
ஆட ஹோமாங்கிட்ட, அங்கேயே காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு வர, இங்கேயே வந்து எனக்கு வேலை சொல்கிற. நீ சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு என்னை கூப்பிடு, நான் போய் சத்த படுக்கிறேன்.